Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசரை பற்றி பார்க்கலாங்க. இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா நாம் ஒரு 3 மந்த் அளவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப போராடி நம்ம வந்து மெனக்கெட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த ஃபெர்டிலைசரு. ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. நம்ம வந்து நிறைய ரோஸ் பிளான்ட்டை பற்றியே நம்ம வந்து வீடியோ கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து ஃபெர்டிலைசரை பற்றி வந்து வீடியோ போடுங்கன்னாங்க. அதுக்கோசரம் நம்ம வந்து டைம் எடுத்து கொடுத்தாலையும் பெஸ்ட்டாக கொடுக்கணும். அதுக்கோசரம் நம்ம ரொம்ப டைம் எடுத்து ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இதோட பேர் பார்த்திங்கன்னா தான் க்ரோத் ப்ரொமோட்டரு. பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லு இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா எப்படின்னா நாட்டு மாட்டு கோமியம் அந்த ஸ்மெல்லு மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலையும் அந்த எல்லாம் மிக்ஸ் ஆகியிருக்காது. ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இந்த ஃபெர்டிலைசரில் வந்து இருக்குங்க. நம்பி வாங்கி அடிக்கலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம இது வந்து எல்லாருக்குமே 100 ml கொடுப்போம். டேரெக்டாக ஃபார்மருக்கோசரம் நம்ம வந்து பல்காக கொடுப்போம். அதாவது 2 லிட்ரு 1 லிட்ரு இது மாதிரி வந்து கொடுப்போம். ஃபார்மர் வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது. இதோட வந்து வேறு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் ஃபார்மருக்குன்றது நம்ம அதுவும் சொல்லிடுவோம். அதோட ஒரு பேஸ்ட் கம்முன்ற மாதிரி இருக்கும், அது வந்து ஃபார்மருக்கு யூஸ் ஆகும். நம்ம வீட்டு தோட்டத்துக்கு அந்த அளவுக்கு வந்து தேவைப்படாது. இந்த ஃபெர்டிலைசர் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு 1 kg பேக்கில் தான் நம்ம வந்து சாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா பிளான்ட் வந்து ஈரம் படுத்திக்கணும். ஏன்னா தண்ணி விட்டுட்டோம். தண்ணி விட்டுட்டு டிஏபி ஒரு 2 கிராம் தான் நான் கொடுத்துருக்கேன். பிளான்ட்ஸ்க்கு சின்ன பிளான்ட்டு அவ்வளோதான் கொடுக்க முடியும். 2 கிராம் கொடுத்துருக்கேன். ஏன் டிஏபி கொடுக்கணும்னா நம்ம அடிக்கிற ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா மேலே அடிக்கும் போது அந்த தண்ணி எல்லாமே கீழே வரும். கீழே வரும்போது இந்த என்ன ஆகும்னா டிஏபியும் அந்த தண்ணியும் வந்து மிக்ஸ் ஆகி உள்ளே போகும்போது வேரில் இருந்து நல்ல க்ரோத் ஆகும். வேரும் நல்லா அதிகமாக பிடிக்கும். ப்ளஸ் வந்து நம்ம ஒட்டு போட்ட பிளேஸில் இருந்து நல்லாவே வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவரான ஃபெர்டிலைசர் தான். பட் இருந்தாலும் ஒரு மினிமம் வந்து 6 மந்த்தில் இருந்து மினிமம் 3 இயர்ஸ் வரையும் வச்சுக்கலாம். 15 டேஸ்க்கு ஒன் டைம் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். இது பார்த்திங்கன்னா வந்து 1 லிட்டர் வாட்டரில் இது வந்து நம்ம 10 ml வரையும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து 10 ml use பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து 5லேருந்து 7 ml மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. அதுக்கு மேலே தேவைப்படாது. நல்லா செடி வந்து நனைய அளவுக்கு கொடுக்கணும். தண்ணி வந்து கீழே வந்து ட்ராப் ஆகிட்டா ஒழுகுற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஃபெர்டிலைசர் தண்ணி எல்லாமே கீழே டேரெக்டாக வந்து டிஏபி பக்கம் போகும்போது தான் அதோட வேலைகள் வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து கண்டிப்பாக வந்து 10 டேஸ்லேயே வந்து நமக்கான ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இருந்தாலும் வந்து 15 டேஸ்க்கு நம்ம ஒன்ஸ் கொடுக்கும்போது பிளான்ட்ஸ் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, நல்லாவே இருக்கும் க்ரோத்து. அதுக்கப்புறம் இதனால் வந்து என்னென்னா ஃபங்கஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து வேறு எந்த இது நோய் ப்ராப்ளம் வந்தாலும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். அந்தளவுக்கு வந்து இருக்குது. இந்த ஃபெர்டிலைசரில் வந்து ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. அந்தளவுக்கு வந்து டேமேஜ் ஆகுது. பிளான்ட்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகுது.
நம்பி அடிக்கலாம் இந்த ஃபெர்டிலைசர். நாம் ரொம்ப நாள் மெனக்கட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம தோட்டத்துக்கு 2 ஏக்கரா தோட்டத்துக்கே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். நல்ல வந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு. ப்ளஸ் வந்து இந்த இடத்த எல்லாமே பார்த்தீங்கன்னா துளுப்பு, புது துளிர் எல்லாமே, பட்ஸ் எல்லாமே நல்ல க்ரோத் வரும். நியூ ஷூட்ஸ் எல்லாமே நல்லா க்ரோத் வரும். பிளான்ட்ஸ் ஃபுல்லாகவே க்ரோத் வரும். நம்ம 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த பிளான்ட்ஸை மறுபடியும் வந்து காட்டுவோம். காட்டும் போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து க்ரோத் வந்திருக்குன்றது. அந்த அளவுக்கு நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபெர்டிலைசர் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இதை தவிர வேறு எந்த ஃபெர்டிலைசரும் வந்து வாங்க தேவையில்ல. இது வந்து 100 ml வந்து 150 ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். டேரெக்டாக தோட்டம் ஃபார்மருக்கோசரம் இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ரோஸ் தோட்டம், மல்லிகை எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய ஒரு 2-3 ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் ரீபாட் ஃபெர்டிலைசர் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு 1 or 2 டேஸில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ரீபாட் வந்து ஃபெர்டிலைசர் பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து பிளான்ட் வந்து டேமேஜே ஆகாது. நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர் வந்து பண்ணிவிட்டு ரீபாட் பண்ணிங்கன்னா ஒரு பிளான்ட்ஸ் கூட டேமேஜ் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து வந்துடும். எல்லா பிளான்ட்ஸும் ரிக்கவர் ஆயிரும். அது மாதிரி ஃபெர்டிலைசராக நம்மக்கிட்ட எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்டேட் கண்டிப்பாக வந்து 1 or 2 days.